தவக்காலம் நாள் பதினேழு. இன்றைய சிந்தனை: கல்லறையை கட்டுங்கள். இறைவார்த்தை மத்தேயு ஏழு இருபத்தி மூன்று, இறைவார்த்தை இருபத்தி ஒன்பது. வெளிவிடுக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் இறைவாக்கினர்களின் கல்லறைகளை கட்டுகிறீர்கள், நேர்மையாளரின் நினைவு சின்னங்களை அழகுபடுத்துகிறீர்கள். வாழ்க வாழ்க என்று சொல்வோம், சிலை அமைப்போம், மாலையிடுவோம், அவர் சொன்ன வார்த்தைகளெல்லாம் புத்தகங்களா கூட வெளியிடுவோம். ஆனா ஒண்ணு, எல்லாம் அவருக்கு கல்லறை கட்டிய பிறகுதான் நடக்கும். மாலை போட்டு சிலை பக்கத்துல போட்டோ எடுத்துக்கிடுவோம். வாழ்ந்து காட்டணும்னு சொன்னா அது சரிபட்டே வராது. அன்பிற்குரியவர்களே, இயேசு வெளிவிட போடுகிறவர்களை தோல் உரிக்கிறாரு. நாம கல்லறை கட்டித்தான் ஆக வேண்டுமா? சிந்திப்போம். நன்றி.